திருச்சி மாவட்டம் புள்ளம்பாடி ஊராட்சி ஒன்றியம் கல்லக்குடி பேரூராட்சியில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து அதிமுக சார்பில் கல்லக்குடி பேரூராட்சி புள்ளம்பாடி வடக்கு ஒன்றியம் சார்பில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்திற்கு கல்லக்குடி நகர செயலாளர் பிச்சைப்பிள்ளை தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் ராஜாராம் முன்னிலை வகித்து மனித சங்கிலியினை போராட்டத்தினை துவக்கி வைத்தார்.
போராட்டம் இது போராட்டம். இளைஞர்கள், மாணாக்கர், பெண்கள்
மாணாக்கர் பெண்கள் நலன் சங்கிலி போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம். கஞ்சா போதையில் இருந்து, போதைப் பொருட்கள் மயக்கத்தில் இருந்து இளைஞர்களை பாதுகாக்க போராட்டம். மாணாக்கர்களை பாதுகாக்க போராட்டம். போராட்டம்.
மாறி போச்சு, மாறி போச்சு,
மாறி போச்சு, மாறி போச்சு.
போதைப் பொருள் மாநிலமாக மாறி போச்சு.
போதைப் பொருள் மாநிலமாக மாறி போச்சு.
மாறி போச்சு, மாறி போச்சு,
மாறி போச்சு, மாறி போச்சு.
போதைப் பொருள் மாநிலமாக தமிழ்நாடு மாறி போச்சு.
போதைப் பொருள் மாநிலமாக தமிழ்நாடு மாறி போச்சு.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், போதைப் பொருள் மாஃபியாவிடம் தொடர்பில் உள்ள ஆளும் திமுகவை
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். தொடர்பில் உள்ள ஆளும் திமுகவை கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், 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 காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம், கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பிடியிலிருந்து
காப்பாற்றுவோம், காப்பாற்றுவோம். கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பிடியிலிருந்து கல்லூரி மாணவர்களை காப்பாற்றுவோம்.
கஞ்சா போதை
பள்ளி மாணவர்களை காப்பாற்றுவோம்.
பள்ளி மாணவர்களை காப்பாற்றுவோம்.
வேதனையாச்சு, வேதனையாச்சு. கஞ்சா மற்றும் போதைப் பொருள் பிடியிலிருந்து தமிழக இளைஞர்களை காப்பாற்றுவோம். வேதனையாச்சு, வேதனையாச்சு. திமுக ஆட்சி.
கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்.
கொடுங்கால் ஆட்சிக்கு முடிவெட்டுவோம்.
முடிவு கட்டுவோம், முடிவு கட்டுவோம்.
முடிவெட்டுவோம், முடிவெட்டுவோம்.
கொடுங்கோல் ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்.
கொடுங்கால் ஆட்சிக்கு முடிவெட்டுவோம்.
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு? நீத்து ரகசியம் என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
தாலிக்கு தங்கம் என்னாச்சு?
தாலிக்கு தங்கம் என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
ஓஎம்பி என்னாச்சு?
ஓஎப்பி என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
குழந்தைகள் மகப்பேறு குழந்தை என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? தாலிக்கு தங்கம் என்னாச்சு?
தாலிக்கு தங்கம் என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
ஓஎம்பி என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
கல்வி கடன் என்னாச்சு?
கல்வி கடன் என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
என்னாச்சு, என்னாச்சு?
தாலிக்கு தங்கம் என்னாச்சு? என்னாச்சு, என்னாச்சு? நீட் ரகசியம் என்னாச்சு? போராட்டம் இது போராட்டம். இளைஞர்களை பாதுகாக்கும் போராட்டம். போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.